Hi friends, welcome back to our channel. அதாவது நம்ம லாஸ்ட்டு வீடியோவில் வந்துட்டு நம்ம ஊரில் இருந்துட்டு ராஜஸ்தான் போன வாடகை வீடியோ வந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதனை தொடர்ந்துட்டு நாம் அங்கே அதாவது குஜராத் டு நம்ம தேனிக்கு தாங்க லோடு கிடச்சிச்சு. அதோட வீடியோவும் வந்துட்டு நம்ம சேனலில் இருக்குது, பார்க்காதவங்க வந்து பார்த்துக்கோங்க. அப்படியே வந்துட்டு அந்த லோடோட வாடகை டீட்டெயிலை வந்து இப்போ அழகாகவே வந்து பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் யாராவது வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே அந்த பெல் ஐக்கனை தட்டுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் தொடர்ந்து வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வாடகை பார்க்கறதுக்கு முன்னாடி வந்துட்டு செலவு வந்து ஒன்று ஒன்றா வந்து பார்த்துடலாங்க. செலவு வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து டீசல் என்ன எவ்வளோ டீசல் போட்டிருக்கோம் அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். செலவு வந்துட்டு ஒன்று ஒன்றா வந்து பார்த்துடலாங்க. என்னென்ன செலவெல்லாம் பண்ணியிருக்கோம், அப்புறம் எவ்வளோ ஆயிருக்கு அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து டீசல் தாங்க. டீசல் வந்துட்டு நம்ம குஜராத் டு தேனி, அதாவது தமிழ்நாடு வரைக்கும் வந்து எவ்வளோ டீசல் பிடிச்சிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 33,411 ரூபா பக்கம் வந்து டீசல் மட்டுமே வந்து போட்டிருக்கோங்க. அப்புறம் வந்துட்டு நம்ம டோல்கேட்டு எவ்வளோ வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரக் டோல்னால வந்துட்டு 9,500 ரூபா வந்து டோல்கேட் மட்டுமே வந்திருக்குங்க. அப்புறம் வந்துட்டு நம்ம கமிஷனை வந்துட்டு 4% தான் வாங்கினாங்க. அதாவது நம்ம வந்து லோடு வந்து 2 லோடு ஏற்றிருந்தோம். அதாவது ஒரு மெயின் லோடும் அப்புறம் வந்து ஒரு பார்ட் லோடு வந்து ஏற்றிருந்தாங்க. கமிஷன் மட்டுமே வந்து 4% போட்டிங்க. கமிஷன் வந்துட்டு 2,780 ரூபா வந்து கமிஷன் மட்டுமே வந்திருந்து. அப்புறம் வந்துட்டு நம்ம ஏற்று மற்றும் இறக்கு மாமூல், அதாவது அங்கே ஏற்றி தார்ப்பா கட்டுறது, அப்புறம் வந்துட்டு இங்கே இறக்கக்கூலி எல்லாம் சேர்த்து வந்துட்டு ஒரு 1000 ரூபா பக்கம் வந்து வந்துச்சுங்க. அப்புறம் வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு ஆர்டிஓ ப்ளஸ் போலீஸ் செலவெல்லாம் வந்துட்டு ஒரு 700 ரூபா பக்கம் வந்து வந்திருந்து. அப்புறம் வந்து நம்ம சாப்பாடு செலவு, சாப்பாடு வந்து நம்ம வண்டியை வரப்போ வந்து சமைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாதனால வந்துட்டு சாப்பாடு செலவு மட்டுமே வந்துட்டு ஒரு 1000 ரூபா பக்கம் வந்துருந்துங்க. ஸோ டோட்டலாக இது செலவு எல்லாமே எவ்வளோ வந்துருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா 48,391 ரூபா வந்து செலவு மட்டுமே வந்திருக்குங்க. இதோட வாடகை எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு 2 லோடு ஏற்றிருந்தோம். ஒரு மெயின் லோடும் அப்புறம் வந்துட்டு ஒரு பார்ட் லோடும். அதாவது மெயின் லோடு வந்து ஒரு 8 டன்னு பக்கம் வந்துச்சுங்க. அதுக்கு எவ்வளோ வாடகை போட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 80,000 வந்து வாடகை போட்டிருந்தாங்க. அப்புறம் வந்து பார்ட் லோடு, அதாவது நமக்கு வந்துட்டு 2 டன்னு இருக்குது. அதாவது 2 டன்னுமே வந்து ஏற்ற முடியாது, ஒரு 1.5 டன்னு பக்கம் தான் வந்து ஏற்ற முடியும். இந்த 1.5 டன்னுக்குமே வந்துட்டு அதாவது 8 டன்னு லோடு வந்து போச்சுங்க. அப்புறம் வந்து நம்ம வண்டி வந்து 10 டன் பாசிங்கு, 10 டன் பாசிங்குமே வந்துட்டு நமக்கு வந்து 9.5 தான் வந்து ஏற்ற முடியும். என்னென்னா வந்து நம்ம எம்டி வெயிட்டு வந்து வண்டி வெயிட்டு வந்து கொஞ்சம் கூடிருச்சு. ஸோ அதுலேயுமே வந்து ஒரு 1.5 டன் பக்கம் வந்து ஏற்றலாங்க. இந்த 1.5 டன்னுக்கு வந்து ஒரு 1,300 அந்த ரேஞ்சில் தான் வந்து ஏற்றிருந்தோம். ஸோ இந்த இதுக்கு வந்துட்டு பாட் லோடு எவ்வளோ கிடச்சிச்சு, இந்த 2 டன்னுக்குமே வாடகை எவ்வளோ கிடச்சிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9,000 ரூபா பக்கம் வந்து கிடச்சிச்சுங்க. ஸோ டோட்டலாக வந்துட்டு நமக்கு 89,000 ரூபா வாடகை. இதில் வந்துட்டு செலவு கழிச்சோம் அப்படின்னா வந்து செலவு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 48,391 ரூபா கழிச்சோம் அப்படின்னா வந்துட்டு 40,609 ரூபா வந்து மீதிங்க. அதாவது நம்ம டிரைவர் சம்பளம் இல்லாமல் ஓனர் கம் டிரைவராக வந்து ஓட்ட போய் வந்து 40,609 ரூபா வந்து மீதி ஆகிருக்குங்க. அதாவது நம்ம டிரைவர் சம்பளம் வந்து 15% கழிச்சிங்க அப்படின்னா வந்துட்டு வண்டியோட இருப்பு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் வந்துட்டு கால்குலேஷன் பண்ணி வந்து பார்த்துக்கோங்க. நாம் அகமதாபாத் டு தேனி எந்த வழியில் வந்தோம், எவ்வளோ கிலோமீட்டர் வந்துச்சு அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாமாங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு அகமதாபாத்தில் இருந்து தேனி வரும்போது வந்து நம்ம வண்டி, அதாவது தமிழ்நாடு வண்டி ஒரு வண்டி வந்து லோடாக இருந்து, ஸோ அதனால் அவங்க பின்னாடியே வந்து வந்துட்டோங்க. ஃபஸ்ட்டு அகமதாபாத் டு வடோரா எக்ஸ்பிரஸ் ஹைவேல வந்து அப்படியே வந்துட்டோங்க. அப்புறம் வந்துட்டு நவாப்பூர் அப்படிங்கிற ஒரு இடத்து வர வந்திருந்தோம். அதுக்கப்புறம் வந்துட்டு நவாப்பூர்லேருந்து வந்து பெம்பில் நீர் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்திருந்தோங்க. அப்புறம் வந்துட்டு பெம்பில் நகர்லேருந்து சத்தானா அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்திருந்தோம். அப்புறம் சத்தானா டு மாலைக்கான் வந்திருந்தோங்க. மாலைக்கான் டு அப்புறம் வந்து மண்மேடு வந்திருந்தோம். மண்மேடு டு யோலா அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு தாங்க வந்திருந்தோம். அதாவது யோலா அப்படிங்கிற இடத்துல இருந்து நாம் வந்து ஆலியா நகர் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குங்க. ஸோ அந்த இடத்துக்கு வந்துட்டு யோலாலேருந்து கொப்பரைகான், ஸ்ரீடி, ரகுரி, நகர் அது இந்த வழியில் வந்து வந்துடலாம். ஆனால் வந்து அந்த ரோட்டில் வந்து வேலை நடக்கிறதுனால வந்து வண்டியெல்லாம் விடலை அப்படின்ட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் வந்து நம்ம வந்து வேறு ரூட்டில் தான் வந்திருந்தோங்க. அது எந்த ஒரு ரூட்டு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா வஜாப்பூர் அப்படிங்கிற ஒரு ஊர். அதாவது நமக்கு வந்து சொல்ல தெரியல, நம்ம வந்து ஃபஸ்ட் டைம் போனதுனால வந்து அந்த ரூட்டு தான் வந்து நமக்கு சரியாக தெரியல. ஸோ அதனால் வந்து நம்ம தமிழ்நாடு வண்டியை தாங்க ஃபாலோ பண்ணி தான் வந்திருந்தோம். அது வந்து வஜ்ராப்பூர் அப்படிங்கிற ஒரு ஊர். அப்புறம் வந்துட்டு கங்காப்பூர், அப்புறம் வந்து நகர், அதாவது ஆலியா நகர் தான் வந்து நகர் அப்படிங்கிறத வந்து சொல்லுவாங்க. அப்புறம் நகர்லேருந்து எப்படி வந்தோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா கரிமலா, அப்புறம் வந்து திம்புர்னிலேருந்து வந்து நம்ம பீஜாப்பூருக்கு வந்து இன்னொரு வழி ஒன்றும் இருக்குங்க. அது எந்த வழி அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா பந்தர்பூர் வழியாக வந்து வந்துடலாம். பந்தர்பூர், மங்கள்வாடா, பீஜாப்பூர் வந்து வந்துடலாம். நாம் வந்து அந்த ரூட்டில் வரல. அதாவது திம்புர்னிலேருந்து நாம் வந்து மொகல், சோலாப்பூர் வழியாக வந்துட்டு பீஜாப்பூர் வந்துட்டோங்க. அப்புறம் வந்துட்டு நம்ம எப்போ வர ரூட்டு தான் சித்திரதுர்கா, ஹொஸ்பேட்டு, அப்புறம் வந்து பெங்களூர் வந்து நம்ம வந்து தேனி வந்துடலாம். அதாவது தேனி வரதுக்கு முன்னாடியே வந்துட்டு நமக்கு சேலம் ஒரு டெலிவரி இருந்துச்சுங்க. அந்த டெலிவரியும் கொடுத்துட்டு அப்புறம் வந்துட்டு தேனி வந்து நீட்டாகவே வந்து லோடு வந்து இறக்கிட்டோங்க. அதுவுமே வந்து நம்ம சேனலில் வீடியோ இருக்குது. ஸோ பார்க்காதவங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதாவது இந்த ரூட்டு எல்லாமே வந்துட்டு நம்ம ஃபஸ்ட் டைம் போகிறதுனால வந்து சரியாகவே தெரியல. அதனால் நம்ம தமிழ்நாடு வண்டிங்க பின்னாடியே தான் வந்திருந்தோம். அதாவது நான் நவாப்பூர் வரைக்கும் வந்து நம்ம வண்டி செட் ஆஃபீஸ்லேருந்து வந்த வண்டி வழியாக வந்திருந்தோம். அதுக்கப்புறம் எல்லாமே வந்து கேட்டு கேட்டு தான் வந்திருந்தோம். இன்னுமே வந்து நம்ம ஒரு டைம் இல்லை 2 டைம் போனதான் வந்து இந்த ரூட் எல்லாமே வந்து தெரியும். ஸோ இருந்தாலும் வந்து நம்ம அப்படியே வந்து போக போக வந்து வந்து படிச்சுக்கலாம். அதாவது இந்த தெரியாதவங்களுக்காக தான் இந்த ரூட் வந்து நம்ம எந்த வழியில் வந்தோம் அப்படிங்கிறத வந்து சொல்லிக்கிறேன். ஸோ தெரியாதவங்க வந்து தெரிஞ்சுக்கோங்க. அப்படியே வந்துட்டு நாம் வந்து தேனியில் லோடை சூப்பராகவே இறக்கிட்டு நாம் தேனியிலே ஆஃபீஸ் இருக்குங்க, கதிரேசன் லாரி புக்கிங் ஆஃபீஸ் இருக்குங்க. ஸோ அந்த ஆஃபீஸோட நம்பருமே வந்துட்டு நம்ம டிஸ்கிரிப்ஷனில் வந்து தரேங்க, தெரியாதவங்க வந்து தெரிஞ்சுக்கோங்க. அப்புறம் இந்த தேனி டு லோடு வந்து கிடச்சிச்சுங்க. தேனி டு நமக்கு பொள்ளாச்சி லோக்கல் தாங்க லோடு வந்து கிடச்சிச்சு. இதோட வாடகையும் வந்து அப்படியே வந்து பார்த்துடலாங்க. வாடகை பார்க்கறதுக்கு முன்னாடி வந்து இதோட செலவு வந்து பார்த்துடலாம். செலவு வந்து டீசல் வந்து 3000 ரூபா தான் அடிச்சிருந்தோங்க. அதாவது லோக்கல்னால வந்து கம்மியாகவே அடிச்சிருந்தோம். டீசல் ஒரு 3000 ரூபா. அப்புறம் வந்து கமிஷன் வந்து 450 ரூபா கமிஷன் கொடுத்துருந்தோம். அப்புறம் வந்து ஏற்றுற இறக்கிறதுக்கு மாமூல் மட்டுமே வந்து 900 ரூபா பக்கம் வந்து ஆயிடுச்சுங்க. ஸோ டோட்டலாக சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா 4350 ரூபா வந்து செலவு. இது வாடகை எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7920 ரூபா வாடகைங்க. இது செலவு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4350 ரூபா போச்சு அப்படின்னா வந்துட்டு 3570 ரூபா வந்து மீதிங்க. அதாவது ஓனர் கம் டிரைவராக இருக்கவே வந்து 3570 ரூபா மீதி. இதே டிரைவர் இருந்தோம் அப்படின்னா வந்து படிக்காசே வந்து ஒரு 1000 ரூபா பக்கம் வந்து போயிடும். 1000 ரூபா போச்சு அப்படின்னா வந்துட்டு 2570 ரூபா தான் வந்து வண்டிக்கு வந்து மீதியாக இருக்குங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வாடகை வீடியோவில் வந்து அழகாகவே வந்து பார்க்கலாம். பாபாய், டாட்டா.